காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று பதிமூன்று. நிறைவு பெறுவோம். வைகுண்ட ஏகாதசி, மகா சிவராத்திரி, கோகுலாஷ்டமி, ராமநவமி முதலிய விசேஷ நாட்களில் கூட நாம் வாயை கட்டாமல் வயிற்றை கட்டாமல் இருந்தால் அது இந்த தேசத்தில் பிறந்த நமக்கு ரொம்ப குறைவாகும். வயிறு குறைந்தாலும் மனஸ் நிறையும்படி பண்ணிக்கொள்வதே நமக்கு நிறைவு. அப்படி பண்ணிக்கொள்வதற்கான சங்கல்ப பலத்தை பகவான் எல்லாருக்கும் அனுகிரகிக்க வேண்டும். வியாதிக்கு மருந்து மாதிரி பசிக்கு சாப்பாடு ரொம்பவும் அளவாகத்தான் போட வேண்டும். அதாவது பசியை தீர்த்து கொள்ளத்தான் ஆகாரமே தவிர ருச்சியை தீர்த்து கொள்ள அல்ல என்று ஆச்சாரியால் சொல்லியிருப்பதாக சொன்னேன். மற்ற வியாதிகளுக்கும் இந்த ஷூத் வியாதிக்கும் ஒரு வித்தியாசம். தலைவலிக்கு மருந்து போட்டால் அது போய்விடுகிறது, மறுபடி என்றைக்கோ ஒரு நாள் தான் வருகிறது. ஜுவரமும் இப்படித்தான். ஆனால் இந்த பசி வியாதி மட்டும் இப்போது மருந்து போட்டு ஸ்வஸ்தப்படுத்தி விட்டாலும் வேலை தப்பாமல் மறுபடி மறுபடி அட்டெண்டன்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி இயற்கையை ஏவி விட்டு ஈஸ்வரன் வேடிக்கை பார்க்கிறான், நமக்கு பரீட்சை வைக்கிறான். நாம் பாஸ் பண்ணினால்தான் பெருமை. அவனுடைய அருள் துணையை நம்பி நாம் சங்கல்பம் பண்ணிக்கொண்டு உறுதியாய் இருந்தால் அவன் கை கொடுத்து பாஸ் பண்ண வைத்து நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆத்ம அபிவிருத்தி முதலான பிரைஸ்களையும் கொடுப்பான். நம்முடைய திருட சித்தம் முக்கியம். எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அவர்கள் விலக்கப்பட்ட பதார்த்தம் எதையோ உபச்சாரம் பண்ணி சாப்பிடச் சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் தாட்சண்யத்தாலோ அவர்கள் தப்பாக நினைக்கப் போகிறார்களே என்றோ அதை சாப்பிட்டு விடக்கூடாது, பிரின்சிபிளை விடக்கூடாது. பெங்காலில் விதவைகள் எத்தனை கடுமையாக ஏகாதசி விரத அனுஷ்டானம் பண்ணுகிறார்கள் என்பதை பார்த்து அதை நாமும் கொஞ்சமாவது எமுலேட் பண்ண முயல வேண்டும். பெங்கால்காரர்கள் மத்ஸ்ய பிராமணர்கள்தான், ஆனால் விதவைகள் அந்த சாமானை தொடமாட்டார்கள். அதோடு ஏகாதசியை அவர்களே மற்ற எவரையும் விட தீவிர பற்றுடன் அனுஷ்டிக்கிறார்கள். வாயில் சொட்டு பச்சை தண்ணி கூட விடாமல் அன்று விரதம் இருக்கிறார்கள். அங்கே கோடையில் கோட்டை அடுப்பு ஊர் முழுக்க நெருப்பு காற்று அடிக்கிற போது கூட வாய் அப்படியே உலர்ந்து வறண்டு ஒட்டி கொண்டாலும் அவர்கள் சொட்டு தீர்த்தம் கூட விட்டுக்கொள்வதில்லை என்று பிடிவாதமாய் இருப்பது வழக்கம். இதில் உஷ்ணம் தாங்காமல் அநேகம் பேர் செத்தே போனார்கள். இந்த மாதிரி விடக்கூடாது என்று பண்டிதர்களை எல்லாம் கூட்டி ஒரு சதஸ் நடத்தி சாஸ்திர பிரகாரமே கடுமையான உபவாச விதியை கொஞ்சம் இளக்கி தர வழி இருக்கிறதா என்று பார்க்க முடிவு செய்தார்கள். மிஞ்சி போனால் ஏதாவது பானம் கீனம் பண்ணலாம் என்று சாஸ்திரத்திலேயே இருந்தால் கூட நாங்கள் அன்று வாயில் எதையும் விட்டுக்கொண்டு முழுங்க மாட்டோம், செத்தாலும் சாவோம் என்று அந்த விதவைகள் சொல்லிவிட்டார்களாம். அதன் மேல் அந்த பண்டிதர்கள் சாஸ்திரங்களை பார்த்து, சரி, ஏகாதசி அன்று வாயில் தீர்த்தம் விட்டுக்கொள்ள வேண்டாம், காதில் விட்டுக்கொள்ளட்டும், அதனால் பிழைக்கிறவர் பிழைக்கட்டும் என்று தீர்மானம் செய்தார்களாம். அத்தனை கடுமையான அனுஷ்டானம் அங்கே இருந்திருக்கிறது. நாக்கை அடக்க முடியவில்லை என்று விடவே கூடாது. ஆப்பிளை சாப்பிட்டுத்தான் ஆதம் அடிமட்டத்துக்கு விழுந்து விட்டான் என்கிறார்கள்.
ஃபார்பிடன் ஃப்ரூட் மாதிரி நம் சாஸ்திரப்படி ஃபார்பிடன் ஃபுட் எதையுமே சாப்பிடக்கூடாது. மீறினால் அது நம்மை கீழே தான் இறக்கும். இம்மாதிரி ஒரு டெம்டேஷன் உண்டாகிற சமயங்களில் இப்போது இது ஒசந்த ருசி என்று சாப்பிட்டாலும் சாப்பிடுகிற இந்த ஐந்து பத்து நிமிஷங்களுக்கு அப்புறம் ருச்சி நாக்கில் நிற்கிறதா என்ன? இது உசந்த பதார்த்தம் என்று சாப்பிட்டாலும் இது என்ன சாஸ்வதமாக வயிற்றிலே இருந்து கொண்டு மறுபடி பசிக்காமலே பண்ணப்போகிறதா என்ன என்று நம்மை நாமே கேட்டுக்கொண்டு கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு நல்ல அறிவு உண்டாவதற்கு மறுபடியும் பகவானையே தான் வேண்டிக் கொள்கிறேன்.